வணக்கம் மக்களே, இந்த வீடியோல கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக்கத்துல அமைஞ்சிருக்க oraiyur அப்படின்ற கிராமத்துல panguni உத்திர திருவிழாவை முன்னிட்டு இங்க இருக்க பாலமுருகன் கோவில்ல நடைபெற்ற திருவிழாவை தாங்க நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஊர்ல இருக்க இந்த பாலமுருகன் கோவில் ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்ற கோவில். இந்த பாலமுருகனுக்கு இந்த ஊர்ல இருக்க முருக பக்தர்கள் தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாம தங்களுடைய உயிரையும் பணயம் வைத்து பலவிதமான நேர்த்தி கடன்கள் இந்த பாலமுருகனுக்கு செய்யறாங்க. மிளகாய் அபிஷேகம், தலையில் தேங்காய் உடைத்தல், சுற்று ராட்டினம், இன்னும் பலவிதமான நேர்த்தி கடன்கள் இந்த பாலமுருகனுக்காக இந்த ஊர்ல இருக்க இந்த கிராமத்து முருக பக்தர்கள் ஒவ்வொரு panguni உத்திர திருவிழாவின் போதும் நேர்த்தி கடனா செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விதமான வேண்டுதல் முறைகளும் இந்த கோவில்ல இந்த முருகனுக்காக செய்யறாங்க. ஸோ இதை எல்லாத்த பத்தியும் இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. எந்த அளவுக்கு இந்த கிராமத்து முருக பக்தர்கள் இந்த முருகர் மேல தீரா பக்தி வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம Village Oorvalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பலங்கள் பெற்றிடுவேன். முருகனை தாழ் பூண்டணிந்த தேவனை மார்பெடுத்த வந்த குமரனை தண்டாயுதபாணி சுவாமியை
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பலகாரிக்கும் பக்தர்கள் டோக்கன் பத்து ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கி ஆடுங்க.
சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா.
கொஞ்சம் அரைத்து விட்டவங்க கொஞ்சம் டக்குன்னு ஏந்துருங்க.
என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உங்க பின்னாடி பத்து பேர் நிக்கிறாங்க பாருங்க.
இது வந்து oraiyur Sri Balamurugan ஆலயம்ண்ணா. மிக வந்து குழந்தையா இருக்காப்புல முருகர், விளையாட்டு புள்ள மாதிரி தான் இருப்பாப்புல. நம்ம ஒன்று வேணும்னு கேட்டோன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்ணீரோட போய் கேட்டோன்னா கொடுத்துருவாப்புல. அதுக்காக தான் பக்தர் வந்து ஊரகாரர் அவ்வையர் நதியிலேருந்து சொல்லுவாங்க அந்த காலத்துலேருந்து. அதை அங்கேருந்து பால் குடம், தண்ணீர், காவடி எல்லாம் புறப்பாட்டு வந்து முருகனுக்கு பால்லாம் வைத்து பால் குடம் ஊரை சுற்றி வந்து அதுக்கப்புறம் மிளகாய் அபிஷேகம்னு ஒன்று பண்ணுவாங்க.
அது காலங்காலமாக பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாய் அபிஷேகம், பால், பன்னீர், தேன் எல்லா அபிஷேக பொருளும் பண்ணுவாங்க. பண்ணி மிளகாய் அபிஷேகவாங்க, தேங்காய் உடைப்பாங்க. பக்தர்கள் வந்து உரிச்சி அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க மஞ்சள் தடவி. எல்லாரும் தேங்காய் உடைப்பாங்க. அதே போல் ராட்டின சடல்ன்ட்டு விநாயகருக்கு மாலை போடுவாங்க. சின்ன பசங்க வந்து படிப்பில் நாலேஜ் இல்லை, அதனால் வேண்டிக்கின்னு விநாயகர் பெருமானை நோக்கி சொல்லுவாங்க. அதனால தான் விநாயகருக்கு வந்து மாலை போடுவாங்க. சுற்றி ராட்டினம்னு ஒன்று நடைபெறும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க நேர்த்திக்கடனுக்கு தகுந்தாப்புல தேர், வண்டி, லாரி, தாழ்பூட்டு, நாக்கில் அலகு போடுறது, வேல் எடுப்பது, காவடி, அப்படியே வலம் வந்து அக்னி இறங்கி murugan வழிபடுவாங்க.
இது வந்து ஒரு சின்ன கிராமத்து கோவில் தாங்க. ஆனால் இந்த கோவிலில் அந்த panguni உத்திரம் போது நடக்கிற இந்த திருவிழான்றது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஸோ சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா கிராமத்து மக்களும் வருவாங்க. ஏன்னா அவ்வளவு வியப்பாக இருக்கும் இந்த செடல் திருவிழா. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இவர் பாருங்க எவ்வளவு நீளமான அலகு குத்திக்கிட்டு வந்திருக்காருன்னு. கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி நீட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த அலகு. அவ்வளவு நீளமான அலகை குத்திக்கிட்டு வந்து தன்னோட நேர்த்தி கடனை செலுத்துறாரு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணி ஆகுதுங்க. சின்ன சின்ன தேரெல்லாம் வந்து செடல் குத்தி இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்துட்டு இதற்கடுத்தது தான் முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடக்கும். அந்த செடல் போட்ட இடத்துல விபூதியால பூசுறாங்க. இதற்கடுத்து இந்த மிளகாய் அரைத்தல் நிகழ்வு நடக்கும்.
அந்த ஈசன் மகனை இதெல்லா தெய்வத்தை வணங்கி நல்லவர்கள் புரிய
oraiyur ஸ்ரீ பாலகணபதி பாலமுருகன் ஆலயத்திலிருந்து panguni உத்தரம் ஆண்டுதோறும் நடக்கின்றது. இது முப்பத்தி எட்டாவது ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தை இல்லா தாய்மார்கள் குழந்தை வர வேண்டி குழந்தை பிறந்து அந்த கை குழந்தையோட வந்து அவருக்கு காலடியில் போட்டு அவனுடைய காணிக்கையை செலுத்துகிறாங்க. பாலமுருக சாமிக்கு, பாலகணபதிக்கு, கார்த்திகேயனுக்கு, கந்தவேல் முன்னுக்கு, அருள் பாலனுக்கு அழகான முறையில் அவங்கள பழனி ஆண்டியினுடைய திருவருள் எப்படியோ அதேனுடைய அருள் பெற்று இங்கே நடந்து கொண்டு வருகிறது. ஆண்டுதோறும் சிறப்பாக மக்களெல்லாம் வந்து இந்த வரத்தை வேண்டி முருகனுக்கு நன்றி செலுத்தி அவருடைய இறை அன்பு பெற்று அருளை பெற்று காணிக்கை செலுத்தி மேலும் மேலும் இன்னும் வாழ்க்கை சிறப்பு பெற எல்லா வரங்களையும் பெற்று அந்த மன்னாதி மன்னனை மயில் வாகனை ராஜாதிராஜனை ராஜகுமரனை பாலமுருகசாமி வேண்டி எல்லா நலங்களும் பெற்று வருகிறாங்க. முத்துக்குமாரசாமி வேண்டி எல்லா நலங்களும் பெற்று வருகிறாங்க.
மிளகா அரைச்சோம்னாக்கா நம்ம புனி தீரும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், வீடு கட்டணும்னாக்கா அது முடியும்.
குழந்தை இல்லா தாய்மார்களும் திருமணமாக கன்னி பெண்களும் தீரா நோய் எனக்கு எங்கே போய் அந்த உடம்பு பிணி ஆகலைன்னு மருதமலையான வேண்டி அதை அரைச்சி அந்த இதை கொடுத்தாங்கன்னா அந்த மிளகாயை போய் அபிஷேகத்தை சாமிக்கு அபிஷேகமாக பழ வகையெல்லாம் பண்ணி கடைசியாக மிளகாயை பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த இது வந்து உடனடியாக இந்த முருகனுடைய இது அருளால் எல்லா அருளும் கிடைக்கும்.
நிவர்த்தி ஆகும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த மிளகாய் அபிஷேகம் நடக்க இருக்குங்க. அந்த மிளகாய் அபிஷேகம் பண்ணுறதுக்கான அந்த மிளகாய் சாந்து இங்கே தாங்க அரைக்கிறாங்க. ஸோ வேண்டுதல் இருக்கவங்க இதை அம்மியில் வந்து அரைக்கிறாங்க. ஸோ வர மிளகாயை அப்படியே அம்மியில் போட்டு அரைச்சி அந்த சாந்தை எடுத்து தான் முருக பக்தருக்கு அபிஷேகம் நடக்க போகுது.
இதோ இருக்காரு பாருங்க, இவருக்கு தாங்க அந்த மிளகாய் அபிஷேகம் நடக்க போகுது. ஸோ மிளகாய் அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி எப்படி முருகருக்கு அபிஷேகம் நடக்குமோ அதே மாதிரி எண்ணெய், அபிஷேகத்தூள், சந்தனம், தேன், பால், தயிர் அப்படின்னு எல்லா விதமான அபிஷேகமும் நடந்து முடிஞ்சு ஸோ இறுதியா மிளகாய் அபிஷேகம் நடக்கும். ஸோ நீங்க பாருங்க, பார்க்கும்பொழுது உண்மையிலேயே ரொம்ப பிரமிப்பா இருந்தது இந்த மிளகாய் அபிஷேகத்தை நேர்ல பார்க்கும்பொழுது. ஏன்னா நம்பவே முடியாத ஒரு விஷயமா இருக்குங்க. ஏன்னா வெறும் மிளகாயை சாந்தா அரைச்சி அதை வந்து உடம்புல ஊத்தி அபிஷேகம் பண்றாங்க. ஏன்னா பக்கத்துல நிற்கும் பொழுது அந்த மிளகாய் சாந்தினுடைய நெடி நம்மளால தாங்கவே முடியல. நின்ன எல்லாருக்குமே தும்மல் இருமல்னு வந்துகிட்டு இருந்தது. ஆனா இதை உட்காந்துருக்காரு இவருக்கு ஒரு அசைவு கூட இல்லாம அப்படியே உட்காந்துருந்துருந்துங்க. அதுவே ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஏன்னா நான் பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன், என் மேல அந்த சாந்து பட்டுது. பட்ட கொஞ்ச இடத்துலயே எனக்கு எரிச்சல், அன்னைக்கு எரிச்சல் இருந்துகிட்டே இருந்தது கொஞ்ச நேரம். ஆனா இவர் எப்படி அவ்வளவு சாந்தையும் மேல தாங்கிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. உண்மையிலேயே இது வந்து முருகருடைய அருள்னாலதான் அப்படின்றத நம்ம இதை நேர்ல பார்க்கும்பொழுது நமக்கே அது புரியும். இப்பதாங்க அந்த மிளகா சாந்து அபிஷேகம் நடக்க போகுது. அதை பாருங்க, அந்த பெரிய பாத்திரம் முழுக்க அந்த மிளகா சாந்து தான் இருக்கு. அந்த மிளகா சாந்தை கரைச்சி அதை தான் இப்ப மேலே எடுத்து ஊத்த போறாங்க.
மிளகாய் அபிஷேகம் எப்படின்னா அந்த காலத்துல ஐதீகமாக பண்ணிட்டு வராங்க. எல்லாரும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மிளகா ஊற்றும் போது இருமுவாங்க, கண்ணு எரியும், கை எல்லாம் கத்துவாங்க. அவர் முருகனாக உக்காந்தா உக்காந்தது தான், ஒரு இன்ச்சு கூட அசையாது, அடைய மாட்டார். அது அபிஷேகம் முடிகிற வரைக்கும் அப்படி தான் இருப்பாப்புல.
இதற்கடுத்து தலையில் தேங்காய் உடைக்கும் நேர்த்திக்கடன் நடக்குதுங்க. ஸோ பக்தர்கள் வந்து உட்காந்ததும் அவங்க தலையில தேங்காயை எடுத்து உடைக்கிறாங்க. எல்லாம் தூள் தூளா போகுது. ஸோ இது பார்க்கவே ரொம்ப பயமாகவும் அதே சமயத்தில் அதிசயமாகவும் இருந்தது.
இந்த விநாயகர் டோக்கன் கேட்ட சாமி கோயிலாண்ட வாங்க. விநாயகருக்கு டோக்கன் கேட்ட சாமி கோயிலாண்ட வாங்க, டோக்கன் வச்சிருக்கோம். எதுவும் சாமி.
இது வந்து சுத்துராட்டனம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பக்தர்களை செடல் குத்தி கீழே தொங்க விட்டுட்டு அதை வந்து சுத்தி விடுறாங்க.
ஊர்வலமாக பால் குடம் வந்து வை பாலை வந்து இங்கே ஊற்றி வச்சிருந்து மிளகா அபிஷேகம் நடந்து சுற்றுராட்டினம் போட்டு விநாயகருக்கு விமான செடல் போட்டு தாள் போட்டு தேர் இழுத்து எல்லாம் பண்ணுறது. குழந்தை நேர்த்தி கடன் இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து வேண்டிக்கின்னு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகல வேண்டிக்கின்னு மிளகா அரைச்சால் குழந்தை பாக்கியம் உண்டு, கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அதனால் ஒரு வருஷத்துக்கு பத்து.
சாமி கொஞ்சம் நவருங்க, உள்ள ஆலயத்து சாமி கொஞ்சம்.
ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபாய், ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபாய் ஒரு தரம், ஆயிரத்தி ஒரு.
ஒரு சிலவங்க வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக குழந்தை இல்லை, முருகா எனக்கு குழந்தை கொடு, வந்து பாலகனாக பிறந்துட்டா நான் உனக்கு ஏலம் விட்றேன், நீயே வைத்துக்கோ உன் புள்ளன்ட்டு வருவாங்க பக்தர்கள், முருகா நீ சொன்ன மாதிரி என் குழந்தைக்கு வந்து குழந்தை பாக்கியம் கொடுத்து பையனாக பிறந்துட்டான், இனிமேல் உன் பிள்ளைதான்ட்டு முருகர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் கோவில் முன் நிர்வாகமாக என்ன பண்ணுது, முருகனாக பார்த்து அவங்களால கையில் முடிஞ்சதை கொடுத்துட்டு பிள்ளையை மறுபடியும் அவங்க தத்து எடுத்த மாதிரி எடுத்திருக்காங்க.
ஓ, அதாவது முருகருக்கு கொடுத்து மறுபடியும் வாங்குறது.
முருகருக்கு கொடுத்துறாங்க. அவங்க என்ன, முருகா எனக்கு பிள்ளை வரேன்னு கேட்குறாங்க. அவர் என்ன பண்ண கொடுத்துறாரு, நீ கொடுத்துட்டுனா உனக்கு தான் சொந்தம்னு சொல்லி சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதனால் வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அவர்கிட்ட இருந்து மறுபடியும் கோயில் மூலயமா தத்து எடுத்துக்கிறாங்க. murugan பிள்ளையை தத்து எடுத்து வளர்க்குறாங்க.
குழந்தை இல்லாம வேண்டிக்கிட்டு அந்த குழந்தை பிறந்தது அப்படின்னா அதை முருகர்கிட்ட கொடுத்து மறுபடியும் அதை தத்தெடுத்து வளர்க்குற மாதிரியான ஒரு வேண்டுதல் முறை இந்த கோவில்ல இருக்குங்க. இந்த பாலமுருகன் கிட்ட வேண்டிக்கிட்டா கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்றது இங்க வர பக்தர்களுடைய நம்பிக்கையா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஆச்சரியப்படும்படியான நிறைய வேண்டுதல் முறைகள் இந்த பாலமுருகனுக்கு panguni உத்திர திருநாள்ல நடக்கிறது பார்க்கவே ரொம்ப வியப்பா இருந்தது. இதற்கடுத்து தங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப வாகனங்களை வந்து செடல் குத்தி இழுத்து இந்த ஊரை வந்து வலம் வந்துட்டு கடைசியா தீ மிதித்து தங்களுடைய வேண்டுதலை முடிக்கிறாங்க இந்த முருக பக்தர்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் இந்த முருகருடைய அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாங்க. நன்றி.